யாழ்ப்பாண பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியர் பரமு புஷ்பரட்னம் தற்போதைய அகழ்வாய்வை ஆனைக்கோட்டையில் முன்னெடுத்து வருகின்றார். இந்த இடத்தில் அகழ்வு செய்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஏற்பட்ட சாதகமான ஒரு சூழ்நிலை முக்கிய காரணமாகும். தமிழ் பிரதேசங்களில் தொல்லியல் மரபுரிமை சின்னங்களை கண்டறியும் நோக்கில் அந்த கள ஆய்வின் பொழுதுதான் ஆனைக்கோட்டையில் ஒரு பழைய குடியிருப்பு ஒரு ஈமைச்சின்னம் இருக்கிறது என்ற உண்மை தெரிய வந்தது. அதற்கு முக்கிய காரணம் அந்த காலப்பகுதியில் ஆனைக்கோட்டையில் மலை போன்ற ஒரு மேடு காணப்பட்டது. அந்த மேட்டிலிருந்து மண் அகலப்பட்டு நாவாந்துறை போன்ற இடங்களிலே புதிய வீதிகள் அமைப்பதற்கு பயன்படுத்திய பொழுது அந்த மண் மேட்டிலிருந்து சில ஆதி இரும்புக்கால அல்லது பெருங்கற்கால தாலி அடக்க சின்னங்கள் சில கண்டுபிடிக்கப்பட்டது. அவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அதே ஆண்டு மார்கழி மாதமளவில் ஒரு அகழ்வை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த அகழ்வின் பொழுது இரண்டு ஈமைச் சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த முதலாவது மனித எலும்புக்கூடுகளாக அவை காணப்பட்டன. இரண்டாவது காரணம், இந்த எலும்புக்கூடின் ஒன்றின் தலைமாட்டு பகுதியிலே ஒரு முத்திரை மோதிரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த முத்திரை மோதிரத்தின் மேற்பகுதியில் சிந்துவெளி குறியீடுகளும் கீழ்ப்பகுதியில் பிராமி எழுத்தும் பொறிக்கப்பட்டன. அந்த பிராமி எழுத்தை கோவேத, கோவேதம் அல்லது கோவேதன் என்ற வகையில் வாசிக்கப்பட்ட அது ஒரு குறுநில தலைவனுக்குரிய பேர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த முத்திரை மோதிரம் மிக முக்கியமானது. தென்னாசியாவில் எந்தொரு பெருங்கற்கால அல்லது ஆதி இரும்புக்கால பண்பாட்டில் மனித எலும்புக்கூடுகளுடன் அவனுடைய பேரை குறிக்கும் முத்திரை மோதிரங்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதையிட்டு தென்னாசிய தொல்லியலாளர்களிடையே ஒரு விழிப்புணர்வு உருவாகியது. அந்த முத்திரை மோதிரத்தின் மேற்பகுதியில் உள்ள மூன்று குறியீடுகளும் சிந்துவெளி எழுத்துக்களாக குறியீடுகளாக இருப்பதனால் இதுவரை வாசிக்கப்படாத சிந்துவெளி குறியீடுகளை வாசிக்கலாம் என்றொரு நம்பிக்கை உருவாகியது. இதிலே துரதிருஷ்டமான நிலை என்னென்று சொன்னால், ஆனைக்கோட்டையில் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டு மனித எலும்புக்கூடுகளும் அவற்றோடு கிடைத்த பலதரப்பட்ட மட்பாண்டங்கள், கல்மணிகள், சுடுமண் உருவங்கள், மனித மிருக எலும்புகள் போன்றவை பல்கலைக்கழக அறையிலே ஒரு இடத்தில் காட்சிப்படுத்தி வைக்கப்பட்டு பின்னர் அருங்காட்சியகத்துக்கு மாற்றப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அவ்வளவு தொல்பொருட்களையும் நாங்கள் இழந்து விட்டோம். அதே நேரத்தில் ஆனைக்கோட்டை ஒரு ஆதி இது குடியிருப்பு மையம் என்று பெருமையாக பிறரை கூட்டிக் கொண்டே காட்டும் அளவுக்கு ஆனைக்கோட்டையின் பௌதீக சூழல்கள் சாதகமாக இல்லை. அது கைவிடப்பட்டு பயன்படுத்தப்படாத பற்றைகள் நிறைந்த ஒரு இடமாக காணப்பட்டது. அதுதான் நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பின்னர் ஆனைக்கோட்டையில் இப்பொழுது இந்த அகழ்வு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இருந்தாலும் இதுவரை நாங்கள் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் ஒரு ஆதி இரும்பு கால பண்பாட்டுக்குரிய அனைத்து பெரும்பாலான தொல்பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமில்லாமல் ஆனைக்கோட்டையின் தொன்மையான தொடர்ச்சியான வரலாற்றை அறிவதற்குரிய ஆதாரங்களும் கிடைத்து வருகின்றன. தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் ஆய்வுகளிலே சில சந்தர்ப்பங்களில் ஆதி இரும்பு காலத்துக்கு முற்பட்ட மனித நாகரீகம் பற்றிய பண்பாடு பற்றிய சான்றுகளும் கிடைக்கப்பெறலாம். ஆய்வு முடிந்ததன் பின்னர் அவை தொடர்பான அறிக்கை தொல்லியல் திணைக்களத்திற்கு சமர்ப்பிக்கப்படும். அங்கு சமர்ப்பிக்கப்பட்டவற்றையும் நாம் கண்டுபிடித்தவற்றையும் எந்தவித மறைப்புமின்றி மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் தருவோம் என்பதையும் கூறி வைக்க விரும்புகின்றேன். நன்றி.